Hi viewers, welcome to Nandhini's Pantry. எல்லாருக்கும் ஆவணி அவிட்ட திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு காயத்ரி ஜபம். இன்றைக்கி ஆவணி அவிட்டம், நோ ஆனியன் நோ கார்லிக். அதனால் கேரட் ரைஸ், அதுக்கு ஒரு சைட் டிஷ் ஒரு அப்பளமோ வடாமோ வச்சுட்டு சாப்பிட்ற மாதிரி கேரட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஆவணி அவிட்டம்ன்றதுனால ஆஸ் யூஷுவல் வடை பாயசம் தான் நைவேத்தியம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதனால சரி டிஃபன் பாக்ஸ் ரெசிபி இன்றைக்கி காமிக்கலாம்னு இருக்கேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து சாதம் போட்டு கிளற போகிறோம், அதனால வந்து எண்ணெய் தாராளமாக விட்டுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு வந்து இந்த உளுந்து போட்டிங்கன்னா கடைசி வரையும் இந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். கொஞ்சம் ஜீரகம், எல்லாமே அரை அரை டீஸ்பூன். ஒரு 400 கிராம் கேரட் எடுத்துன்னு இருக்கேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி தாளிப்பு. இதுக்கு பெருங்காயம், கருவேப்பிலை நல்லா தாராளமாக. இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த பச்சை மிளகா கிடச்சிங்கன்னா நீங்கள் அந்த மிளகாய்க்கு பதிலாக இதை சேர்த்துக்கலாம். இதை சாப்பிடலாம். இது காரமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த கேரட் கறியோடு இது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தக்காளி, ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ். நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட், இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நறுக்கி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன். இந்த மிளகால உரப்பு இருக்கும், இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு சாம்பார் பொடி. வாசனைக்கு, அதாவது அதோடைய எல்லா வெந்தயம், தனியா, மிளகா, ஜீரகம், மிளகு எல்லாத்தோட வாசனையும் சேர்ந்து இருக்கும்ல சாம்பார் பொடியில். அதனால் அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி. இதை நல்லா கலந்து விட்டுருவோம்.
ட்ரையாக இருக்க மாதிரி தெரியும். இப்போ இதில் தண்ணி விட்டுக்கலாம். உப்பையும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு எப்போவுமே குறைச்சே சேருங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. சப்போஸ் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம் இந்த நோண்டு எக்ஸ்ட்ரா. இப்போ இது நல்லா வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். பார்த்திங்கன்னா இந்த கறி நல்லா வெந்துருச்சு, கேரட் கறி. இதில் வந்து இதை வந்து காலையில் ஒரு 7 மணிக்கு பண்ணோம்னா மத்தியானம் 1 மணி ஆனாலும் கெடாது, நல்லாயிருக்கும். நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். தேங்காயை போட்டுருவோம். அதாவது அரை கப்பு அளவு தேங்காய் போட்டிருக்கேன் நான். இதை நல்லா இப்போ கலந்து விட்டுருவோம். இது சாதத்தில் பிசையும் போது வேணும்னா நீங்கள் நெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு இது பண்ணலாம். இது வந்து நல்லெண்ணெய் தான் விட்டு நான் அந்த கறியை பண்ணியிருக்கிறனால இதுவே போதும். சாதத்தில் மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் உதிர் உதிராக ஆக்கிக்கோங்க. அப்போ வந்து இதை கலந்து இதோட ஒரு மாவடு இருந்தால் கூட தலைகீழாக இருக்கும் இந்த கேரட் சாதம். நான் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு இப்படி செஞ்சு தருவாள். கேரட் சாதம், கத்திரிக்காய் சாதம், கோஸ் சாதம் விதவிதமாக பண்ணி தருவாள். ஏன்னா காய்கறி தனியாக வச்சா தொடமாட்டோம்னு தெரியும், அதனால இப்படி பண்ணி கொடுத்துருவா. ஒரு கப் தண்ணி விட்டோம், தண்ணி இருக்கிற இடமே தெரில. அது நல்லா வெந்து சத்தெல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது காய்கறிக்குள்ளே. இப்போ வந்து இதை வந்து சாதத்தில் சேர்த்து கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த டிஃபன் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்துன்னா வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் Nandhini's Pantry follow பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. இது வந்து பச்சரிசின்றனால கொஞ்சம் உங்களுக்கு உதிர் உதிராக தெரியல, ஆனால் டேஸ்ட் உண்மையிலே டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி, கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். புழுங்கரிசியில் பண்ணால் நல்லா உதிர் உதிராக வரும். நான் நல்லா உங்களுக்கு உதிர் உதிராக பண்ணி காமிக்கிறேன். நான் தண்ணி குறைவாக தான் வச்சேன். அப்படி இருந்து பச்சரிசின்றதுனால சீக்கிரம் குழஞ்சிருது. ஒரு 2 விசில் தான் வச்சு எடுத்தேன், அப்படின்னு குழஞ்சிருது. நீங்கள் வந்து புழுங்கலரிசியில் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், உதிர் உதிராக இருக்கும். பாய்.